கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். ஆசிரியர் குறிப்பு: ஆயிஷா ரா நடராஜன் 2014ஆம் ஆண்டு சிறுவர் இலக்கியத்துக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழின் முன்னணி அறிவியல் வரலாற்றாளர். இயற்பியல், கல்வி மேலாண்மை மற்றும் உளவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்ற இவரது நூல்களில் உள்ள எளிமையும் அங்கதம் கலந்த நகைப்புணர்வும் இவரை சுஜாதாவுக்கு அடுத்த முக்கிய அறிவியல் எழுத்தாளராக அறிய வைத்துள்ளது. நூல் அறிமுகம். தேர்ந்த கதை சொல்லியான ஆயிஷா ரா நடராஜன் சிறாரின் வண்ணமயமான உலகை தன் கதைகளில் உருவாக்கும் ரசவாதம் கைவர பெற்றவர். குழந்தைகள் உலகின் மிகு புனைவிற்குள் அறிவியலும் வந்து அவர்களை சென்று சேரும் வகையில் அமையும் அவரது கதைக்களம்தான் இந்த கதைடாஸ்கோப். கதறி அழும் சிங்கம், உதார்விடும் சுறாமீன், அயல், கயல் மயல் முயல் குட்டிகள் என கதைகள் அனைத்திலும் வலம் வரும் பாத்திரங்கள் ஒபிசிட்டி எனும் உடல் பருமன் பிரச்சனை முதல் சமாதான சகவாழ்வு வரை கற்றுத்தருகின்றன. ஆடல் பாடலுடன் கிண்டல் கேலியுடன் கற்றலை இன்பமாக்குகின்றன. இதோ கதைடாஸ்கோப். அந்த காட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுதான் கதைக்காடு. அதுவும் ஒரு அடர்ந்த கதைக்காட்டில் அந்த பகுதியில் அந்த நேரத்தில் ஒரே கூச்சல் குழப்பம், பல வகையான கூக்குரல்கள். தனது வாலால் மரத்தில் தொங்கியபடி குட்டி குரங்கு பாப்பா பதறியது. என் பேரு கவிதா, என்னை யாருக்காவது தெரியுதா? அட்ரஸ் தெரியாதவளா ஆயிட்டேனே. இந்த பக்கம் ஒரு குதிரை குட்டி இங்கேயும் அங்கேயும் வருத்தத்தோடு ஓடிக்கொண்டிருந்தது. என் பேரு குதிரை குமரேஷ், யாராவது உதவி பண்ணுங்க. நான் யாரு, எங்க போகணும்? யானை குட்டி ஒன்று பிளிறியது. எல்லாரும் அந்த பக்கம் திரும்பி பார்த்தாங்க. நான் தான் மாசாணம், தோழர் மாசாணம். நான் எப்படி இங்கே வந்தேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. உடனே மறுபடி ஒரே கூச்சல், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நாங்கெல்லாம் யாரு? எல்லாரும் அலறினாங்க. நான் தான் சிங்கம் சிங்காரம், என்னை யாருக்காவது தெரியுதா? ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. யாராச்சும் ஒரு சிங்கம் கதறி அழுது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பாவம் இல்லையா? என்னோட பேரு கோபால் கரடி, நான் தான் குவா குவா வாத்து. நாங்கள் தான் அந்த அயல் கயல் மயல் முயல்கள். நானும் முயல் தான், ஆனால் என்னோட பேரு முத்து முயல். இப்படி விதவிதமான குழப்ப சத்தங்கள். பாவம் அந்த காட்டுப்பகுதி விலங்குகள். நாங்கெல்லாம் யாரு? எங்களை யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ். அவர்கள் பெரிய ஆபத்தில் இருப்பதாக கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு நாம யாருன்னே தெரியலேனா அது ஆபத்து இல்லையா என்ன? நான் தான் முல்லா கரடி, ஆனால் எனக்கு அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. என்ன ஒரு குழப்பம். ஆனால் அங்கே அந்த இடத்துல நம்ம பூமாக்கா வந்துட்டாங்க. பூமாக்கா யாருன்னு தெரியுமா?
அவங்க தான் செல்வி பாப்பாவோட அக்கா பூமாக்கா. செல்வி பாப்பா யாரு தெரியுமா? அவங்க தான் பூமாக்காவோட தங்கச்சி செல்வி பாப்பா. பூமாக்காக்கு என்னெல்லாம் தெரியும்னு உங்களுக்கு தெரியுமா? பூமாக்காக்கு விதவிதமாக பொம்மை செய்ய தெரியும். மணி அடிக்கிற பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, உருண்டோடும் பொம்மை, பீப்பி ஊதும் பொம்மை, பின்னல் முடி பொம்மை, நகர்ந்து போகும் பொம்மை, நடமாடும் பொம்மை, டிவி பொம்மை, கம்ப்யூட்டர் பொம்மை. ஆனால் அங்கே அந்த காட்டில் அந்த இடத்துல அந்த நேரத்தில் குழப்பந்தான் மிஞ்சிச்சு. என் பேர் அட்டை கருப்பு குஞ்சு காக்கா. என்னை யாருன்னு யாருக்காவது தெரியுதா? ப்ளீஸ். நான் தான் கரடி காத்தவராயன். எங்கேருந்து இங்கே வந்தேன்னே தெரியல. என் பேர் பெரிய பவானி எலி. எனக்கு வால் தான் அறுந்து போச்சு. எப்படி அருந்ததுன்னு யாராச்சும் சொல்லுங்களேன் ப்ளீஸ். செல்வி பாப்பாக்கு பாவமாக இருந்துச்சு. பூமாக்கா பூமாக்கா, இவங்களுக்கு உதவ முடியுமான்னு அவளோட அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பூமாக்கா ரொம்ப நேரம் யோசிச்சாங்க. அப்புறம் அழகான ஒரு பொம்மை கருவியை செஞ்சாங்க. மாய மந்திர கருவி அது. 3 நீண்ட கண்ணாடி சில்லு, 7-8 கலர் வளையல், அப்புறம் நிறைய உடஞ்ச வார்த்தைகள். ஆஹா, கருவி ரெடி. கதைடாஸ்கோப் பார்த்தீங்களா? கண்ணில் வச்சு பார்த்தா விதவிதமான வண்ணத்தில் படம் படமாக தெரியுமே. அதே போல தான் இது கதைடாஸ்கோப். பூமாக்கா சொன்னதும் எல்லாருக்கும் உற்சாகம். இதுக்குள்ளே பார்த்தா கதை தெரியுமா? செல்வி பாப்பா கேட்டது. எங்களோட கதை இதுக்குள்ளே இருக்கா? 2 நாய்க்குட்டிகள் கேட்டன. என் பெயர் வெள்ளையன், இவன் பெயர் கட்டையன். அங்கிருந்து ஒரு மான் ஓடோடி வந்தது. இந்த கதைடாஸ்கோப்புள்ள என்னோட கதையும் இருக்கா? என் பேரு நேசம்மான். சரி சரி, நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. பூமாக்கா சத்தமாக சொன்னாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து கதைடாஸ்கோப் பார்க்கலாம், உங்கள் கதைக்குள்ள பத்திரமா போகலாம். நான் தான் முதல்ல. சிங்கம் வந்தது. ஏய் ஏய், நான் தான். ஒரு சிறுத்தை வந்தது. சண்டை மூலம் போல இருந்தது. செல்வி பாப்பாக்கு பயமா இருந்துச்சு. நோ நோ நோ, நிறுத்துங்க நிறுத்துங்க. முதல்ல மூச்சு விட திணறும் மீனுக்கு சாய்ப்பு. சுரா, உங்க பேர் என்ன? உதார்மணி தானே? இது கதைடாஸ்கோப்பின் குரல். சுரா உடனே சுதாரித்தது. ஆஹா, என் கதை கிடைச்சிருச்சா? கதைடாஸ்கோப்புள்ள பார்க்கலாமா? செல்வி பாப்பா பார்த்து குஷியா தலைப்பை சத்தமாக கத்தினாங்க. ஐயோ பெரிய மீன். கதை 1. ஐயோ பெரிய மீன். நம்ம கடல்ல ஒரு மீன் வாழ்ந்துச்சு. அதுக்கு ஒபிசிட்டி, அதனால ரொம்ப குண்டா இருந்துச்சு.
அதோட பேரு மணி. ஆனால் தன்னை பற்றி மற்ற மீன்கள்லாம் என்ன நினச்சிதுங்கிறத பற்றி அதுக்கு கவலையே இல்லை. இந்த கடல்லையே பெரிய மீன் நான் தான் ஒரு நாள் அது அறிவித்தது. அன்னையிலிருந்து அதற்கு உதார்மணின்னு பட்டப்பேர் வந்துருச்சு. கடல் நிறைய நிறைய மீன்கள் இருக்கும்ல, அதுக்கிட்டெல்லாம் போய் உதார்மணி சுறா ரொம்பவே சீன் போடும். வஞ்சிர மீன் முதல் டால்ஃபின் மீன் வரை எல்லாரையும் கேலி பண்ணும். அழ அழ அடிக்கும். தனது சகாக்களை கூட அது விட்டு வைக்காது. சுறா குட்டீஸ் அதை பார்த்தாலே நடுங்கிடும். எனவே எப்போதும் கூட்டமாக கடல்ல வாழும் அந்த சுறாக்கள் உதார்மணியை விட்டு விலகின. எக்கச்சக்கமாக கர்வத்துடன் தின்று திரிந்த உதார்மணி மேலும் மேலும் குண்டாயிட்டே இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் கடல்ல அந்த பகுதியில் பிரம்மாண்டமான ஒரு திமிங்கலம் வந்துச்சு. நம்ம உதார்மணி வழக்கம் போல அதோட வேலையை காட்டிட்டு இருந்தப்ப அந்த திமிங்கலத்தோட முன்னாடி மாட்டிருச்சு. அவ்வளவுதான். ஐயோ, நிஜமாவே பெரிய மீன் என்று அலறி அடித்து கொண்டு ஓடியது உதார்மணி. அந்த திமிங்கலத்தின் முன் ஈ சைஸ்க்கு தான் இருந்தது. உயிரை காப்பாத்திக்க தன் பெரிய தொந்தி தொப்பை குலுங்க மூச்சு வாங்கியபடி அது ஓடிய ஓட்டத்தை நீங்க பார்க்கணுமே. எல்லா மீன்களும் சிரி சிரின்னு சிரிச்சுது. அன்னையிலிருந்து உதார்மணி சாதாரண சுறாமணியாக சுருங்கி மனம் மாறியது. சூடேறும் கதைடாஸ்கோப். செல்வி பாப்பாக்கு சிரிப்பு தாங்கலை. ஆனால் அந்த கதைடாஸ்கோப்க்கு நான் நீன்னு அங்கே ஒரே போட்டி. சிங்கம் சிங்காரம் கூட ஒதுங்கிடுச்சு. யானை மாசானம் அமைதியாக வேடிக்கை பார்த்துச்சு. ஆனால் எல்லாருக்குமே கதைன்னா ரொம்ப பிடிக்கும் தானே. எல்லாரும் அதை எதிர்பார்த்து அடுத்தது யாரு அப்படின்னு உற்சாகமாக காத்திருக்க தொடங்கினாங்க. பூமாக்கா கதை டாஸ்கோப்பை நல்லா குலுக்கி அப்புறம் எதிர்த்தாப்புல இருக்கிற ஸ்டாண்டில் மாட்டினாங்க. ஒரு கதை முடிஞ்சதும் கதைடாஸ்கோப் சூடேறிடும். நாம் எல்லாரும் சேர்ந்து கதையிடமிருந்து நாங்கள் கற்றுக்கிட்டதை கூட்டமாக சொன்னாதான் அடுத்த கதையை யாருடையதுன்னு சொல்லும். சரி வாங்க, சத்தமாக சேர்ந்து சொல்லுவோம். உதார் சுறா கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்? உடம்பு அளவை காட்டி உதார் விடக்கூடாது, எல்லாரையும் மதிக்கணும். யார் யாரோ கத்தினாங்க. ஆனால் செம ஜோக்கு. சிறுத்தை விழுந்து விழுந்து சிரிச்சுது. சிரிக்காத, உன் கதை அதை விட ஜோக்கு. உன் பெயர் விகாஸ் தானே? இதோ உன் கதை. அட வாங்க, கதைடாஸ்கோப் பேசுது. கதை ரெடிப்பா. பாரதி புத்தகாலயம் வெளியே இந்த கதைடாஸ்கோப் சொல்கிற அடுத்த கதையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.